அன்புள்ள சகோதரிகளை சகோதரிகளை நன்மையில் பங்காளர்கள் அப்படி என்றது எந்த மார்க்கத்திலும் இல்லாத அமைப்புல இஸ்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அசலூன் அதி ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படை அது நன்மையில் பங்கெடுக்கிறது அதனுடைய முதல் காய்தா என்ன முதல் அடிப்படை என்ன அப்படி என்று சொன்னால் உள்ளத்தில் எங்களுடைய நீயத்துடைய ஆழமான அந்த அதாவது விசாலமான எதிர்பார்ப்பு ஆழமான விசாலமான எதிர்பார்ப்பு சொல்லுவாங்க அல் பாஇத் அல் இராத அந்நியாடு அல் பா இதா ஒரு விஷயத்தை செய்வதற்காக உங்களுக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு தூண்டுதல் வரும் ஒரு தூண்டுதல் வரும் அந்த தூண்டுதலுக்கு பின்னால் அதை செய்யணும் என்ற அதாவது ஒரு தூண்டுதல் ஏதாவது ஒரு காரணம் உங்களை வந்து என்ன செஞ்சிக்கும் தூண்டி விட்டுருக்கும் அப்புறம் செய்யணும் என்ற எண்ணம் வரும் மூணாவது யாருக்காக செய்தல் அதான் ஹலாஸ் யாருக்காக அப்ப எண்ணத்திலேயே ஒரு மூன்று படைத்தரத்துக்கு பிறகுதான் அது வரும் கெட்டதும் அப்படிதான் நல்லதும் அப்படி தான் சிலர் வந்து ரமதானில் தௌபா செய்ய போய்ப்பாங்க அப்போ கீழ்மனது இருக்குது அது ஒரு ஓட மாதிரி அது சும்மா எண்ணங்கள் ஓடிக்க இப்போ நீங்கள் பேன் கேட்டு எழுவத்தஞ்சு வீதம் இங்கே இருப்பீங்க இருபத்தஞ்சு வீதம் நடத்தில் இருப்பீங்க கன்ஃபார்ம் சரியா ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்தாண்டா ஊரில் ஒரு நாய் ஞாபகம் வந்துடும் வணங்கிட்டா அந்த நாய்க்கு தண்ணியை கொடுத்துருந்தா அங்கே போய் அப்படியே ஒரு எழுபத்தஞ்சு இருக்கிறது ஐம்பது ஆகி நாற்பது ஆகி திருப்பி ரிட்டன் வர்றதுக்குள்ளே சலாம் கொடுத்து அறிமாம் வணங்கிட்டா அந்த மாதிரிலாம் நடக்குந்தானே அது மனிதனுக்கு இயல்பான உண்டு இருபத்தஞ்சு வீத எண்ணங்கள் என்ன செய்யுமெண்டா இன்னொரு கவனத்தில் இருக்கும் நூறு வீதம் கன்சென்ட்ரேஷன் பண்ணுறதுன்றது கஷ்டம் விளங்கிட்டா அப்போ ஒரு இருபத்தஞ்சு வீதம் எழுபத்தஞ்சு வீதம்னு இருக்கும் இந்த இரு எழுபத்தஞ்சு வீதம் நல்லா இருக்கிற இருபத்தஞ்சு கீழே ஓடிக்கின்றிருக்குமே இதுலேருந்து உண்டை பிடிச்சி சேர்த்தா என்ன செய்வேண்டாம் ரெண்டாவது கட்டத்துக்கு கொண்டு வருவான் ரெண்டாவது கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டு அங்கே இருந்து உங்களுக்கு அதை உறுதிப்படுத்த பார்ப்பான் அப்போதே அது என்னமா மாறு ரெண்டாவது கட்டத்துக்கு கொண்டு வந்தால் அர்த்தம் என்ன நீங்கள் டோட்டலாக என்ன பயான் நீங்கள் இருபத்தஞ்சு வீதத்தில் இருப்பீங்க எழுபத்தஞ்சு வீதம் அங்கே போயிடுவீங்க அப்போ நீங்கள் அங்கே போயிட்டிங்கன்னா அதை என்னத்தை ரெடி பண்ணுவான் ரெடி பண்ணிட்டு மூணாவது முடிவெடுக்க வச்சிருவான் தௌபா செய்ய இந்த மாதிரியான எந்த ஒழுக்கம் இல்லாத வேலைகளை ஈடுபட மாட்டேன் சினிமா பார்க்க மாட்டேன் கடைசியா பார்த்து இந்த சினிமா அந்த சினிமா பார்த்தது கடைசியா பார்த்தது அது எப்படி இருந்துச்சு அது மிக மோசமாக இருந்தது அப்படி இப்படின்னு போய் அப்படியே அந்த படத்துக்குள்ள போயிடுறது போய் தௌபா செய்ய போனவர் சினிமா ஹோல்ல இப்ப காரணம் என்னென்னா சைத்தான் கீழே இருந்து எடுத்து ரெண்டாவதுல போட்டு மூணாவதுல போட்டு அட இன்பத்தை கொடுத்து முடிவெடுக்க வச்சு அடுத்த தௌபா விளங்கிதா லெவலுக்கு சைத்தான் கொண்டு போவான் இது சைத்தானுடைய மிக முக்கியமான நன்மைகள்லயா இருந்தாலும் சரி தீமைகள்லயா இருந்தாலும் யுவஸ் விசுஃபி ஃபி சுதூரின் நாஸ் சைத்தான் இந்த வசுவாசத்தை அப்ப என்ன செய்யணும் தௌபா செய்யற டைம்ல தபாசில்களை யோசிக்கப்பட விரிவா போட யாரால நான் நிறைய பாவங்கள் செஞ்சுக்கிறேன் ஒழுக்கம் இல்லாத பாவங்கள் செஞ்சுக்கிறேன் மற்றவருடைய உரிமைகளை எடுத்துக்கிறேன் என்ற பாவங்களை மன்னிப்பாயாக முடிச்சிடும் எண்ணங்களுக்கு எப்பயும் விரிவா போறது உங்களுக்கு கவலையை கொண்டு வரும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும் எல்லாம் கொண்டு வரும் அது தேவையில்லாத ஒரு அம்சம் இந்த அடிப்படையில் முதலாவது அந்த நல்ல எண்ணத்துக்கான தூண்டுதல் ரெண்டாவது நல்ல எண்ணத்துக்கான அந்த விருப்பம் மூன்றாவது அல்லாவுக்காக நம்ம செய்தல் அப்படின்றது அல்லாவுக்காண்டு செய்கிற இடத்துக்கு நம்ம வருவோம் இதுல தூண்டுதலும் தூய்மையாக இருந்து விருப்பமும் நிரம்ப இருந்து முழுமையாக அல்லாவுக்காக இருந்தா நன்மை எங்கேயோ போயிடும் நன்மை என்ன செஞ்சிடும் எங்கேயோ போயிடும் சிலருக்கு தூண்டுதல் வேற மாதிரி உதாரணம் பத்து வயசு புள்ள தொழல்ல அடிக்கிறோம் இப்ப தூண்டுதல் என்ன அடி தண்டனை விருப்பம் வருதா அவனுக்கு விருப்பம் வரல ஆனா அல்லாவுக்கான சில வேலை அவன் தொழலாம் சின்ன வயசு அல்லாவுக்கான தொழணும் அப்பதான் நன்மை இருக்கிட்டு தொழலாம் எனவே இது நன்மையுடைய படித்தரத்தை என்ன செய்யும் குறைக்கும் ஆனா முழுமையான அல்லாவுக்காண்டி தூண்டுதலும் முழுமையான விருப்பமும் நீயத்தும் பலமாகிட்டா பெரிதாகி போகும் இதான் பல அறிஞர்கள் சொல்றாங்க அமலின் துசகிருஹன் நீயா துசகிருஹன் நீயா ரூபா அமலின் துகப்பிருஹன் நீயா எத்தனையோ அமல்களை எண்ணம் கூலிய பெருசாக்கிறோம் சின்ன அமல்கள் சிறிய அமல்கள் நீங்க வச்ச அது ஹலாசான எண்ணத்தால் என்ன நடந்துருமண்டா பெரிதாகி வருவது அந்த நன்மை வந்து பெருசாகிட்டே போகும் ஏன்னா உங்களோட எண்ணம் அப்படி இருக்கிறதால அதே நேரம் எத்தனையோ பெரிய பெரிய அமல்கள் நீங்க அலட்சியமா செய்யறதால கவனம் இல்லாம செய்யறதுனால ஆர்வம் இல்லாம செய்யறதுனால கூலி என்ன செய்யும் குறைந்து கொண்டே வரும் அப்படி என்று சொல்லி என்ன அதாவது சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க சொல்லுவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அப்ப இது முக்கியமான அடிப்படையா இல்லையா எண்ணங்களால நன்மை பெரிதாகுது நன்மை என்ன செய்யுது சிறிது இது ரசூல் சல்லாஹூ அலி அவர்கள் இதை பல ஹதீதுகள்ல விளங்கப்படுத்துறாங்க பல ஹதீதுகள்ல இந்த எண்ணங்கள் என்ற அந்த பகுதியை வந்து ரசூல் அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துறாங்க இதை நம்ம நிறைய தெரிஞ்சிட்டோம் என்று சொன்னா எல்லா நன்மைகளிலும் நாங்கள் பங்காளர்களாக மாறுவோம் நாங்க பங்காளர்களாக மாறுவோம் நாங்கள் அந்த வழிமுறைகளை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக அதில் பெரிய ஆர்வம் செலுத்துவோம் அமல்கள் என்று வார டைமில் ரெண்டு விதமான அமல்கள் இருக்கும் இரண்டு விதமான அமல்கள் இருக்கும் உண்டு இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்தல் நுசரத்து அமல்களில் இரண்டு விதமான அமல்கள் உண்டு நீங்கள் செய்கிற அந்த வேலை தீன வளர்க்கிறதாக இருக்கும் தீனுக்கு உதவியாக நிற்கிறதாக இருக்கும் சமுதாயத்தை தீனில் நிலைக்க செய்கிறதாக இருக்கும் சமுதாயத்தை தடம் பிறண்டு போகாமல் காப்பாற்றுவதாக இருக்கும் இதுக்கு பேர் நுசரத்துத்தீன் இல்லா தன் சுரு பகது நசரஹுல்லாஹு அல்லாஹு தாலா குரான சொல்றார் நீங்கள் அந்த தூதருக்கு உதவாது விட்டால் அல்லாஹ் அவருக்கு நைன் அதாவது காவிர்கள் வெளியேற்றுகிற நேரத்தில் இரண்டு மனிதராக இருந்த நேரத்தில் அல்லாஹ் உதவி செய்தான் நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றார் இல்லா தம்பிரு நீங்கள் அதாவது போர்க்களத்துக்கு அழைக்கப்படுகிற நேரத்தில் நீங்கள் போகாது விட்டால் எஸ்தபதியில் கவுமன் அல்லா உங்களை மாற்றிவிட்டு இன்னொரு சமுதாயத்தை என்ன செய்வான் கொண்டு வருவான் அல்லாவுடைய தீனுக்கு நீங்க ஏதாவது பலமான ஒரு சக்தியாக இருந்திருக்கிறீர்களா ஒரு மனிதனுடைய நேர்வழிக்கு அல்லாவுடைய தீன் கீழே விழாமல் அல்லாவுடைய தீன் கெட்ட பெயர் எடுக்காமல் அல்லாஹுடைய தீன் நல்ல முறையில் மக்களுடைய உள்ளத்தில் பதிவதற்கு அல்லாஹுடைய தீன் மக்கள்கிட்ட வளர்ச்சி பெறுவதற்கு அல்லாவுடைய தீனை பற்றிய விமர்சனங்கள் எதுவும் வராமல் இருப்பதற்கு இப்படி நாம் தீனுக்கு பங்காளர்களாக இருந்திருக்கிறோமா ஏன் தெரியுமா எல்லா அமல்களை விட இது உச்சகட்டமான அமல் எல்லா அமல்களை விட இது உச்சகட்டமான அமல் அதனால தான் போர்க்களத்தில் ஒரு மனிதர் கொல்லப்படுகிற நேரத்தில் அல்லாவுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்கிற நேரத்தில் அவருக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது அவருக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது அவர் என்ன செஞ்சாரு நுசரத்துதீன் அந்த இடத்துல தொழுக நோம்பு ஜக்காத்து ஹஜ் என்றதல்ல அது வணக்க வழிபாடுகள் இங்க அவர் செஞ்சது தீனுக்கான என்ன உதவி அவருடைய எல்லா பாவங்களும் என்ன செய்கிறது மன்னிக்கப்படுவதை பார்க்கிறோம் அப்ப நாங்க அல்லாவுடைய தீனுக்கான உதவிகள் என்ன செய்வோம் வழிகாட்டியிருக்கிறோமா யாருக்காவது நல்ல வார்த்தைகளை நம்ம சொல்லி இருக்கிறோமா அவருக்கு ஒரு மார்க்கத்தை விட்டு வெளியாம் வெளியேறாமல் இருப்பதற்காக சிலர் விரக்தி இருப்பாங்க ஒரு தைரியத்தை கொடுத்து அல்லாவுடைய தீன் அப்படின்னு நின்றிருக்கிறீங்களா என்று நினைத்து பாருங்கள் என்ன பங்காளர்களாக நம்ம தீன்ல செஞ்சுக்கிறோம் விருதுக்கிறோம் நீங்க செய்யக்கூடிய அமல்களிலேயே நீங்க செய்யக்கூடிய பகுதியிலேயே சகாபாக்களை நம்ம உயர்த்தி பேசுவது நம்ம நினைக்கிறோம் வணக்க வழிபாடுகள் என்ற பகுதி என்று விட மேல் என்ன தெரியுமா அவர்கள் இந்த நாங்கள் அல்லாவுக்கு உதவியாளர்கள் நாங்க அல்லாவுக்கு உதவியா எப்படி ஈசா அலுவலாம் கேட்ட நேரத்தில் அவர்கள் நாங்களும் அன்சார் நாங்கள் அல்லாவுடைய உதவியாளர்கள் என்று சொன்னார்களோ அல்லாவுடைய உதவியாளர்களாக இருந்த அன்சார் என்ற பேர் அவர்களுக்கே வருது அல்லாவுடைய தீனுக்காக அவங்க என்ன செய்யறாங்க முஹாஜிர்களுக்கு உதவி செய்யறாங்க ஸோ அதனால நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக பிரதானமான பகுதி நுஸ்ரா இந்த தீனுக்கான உதவி இந்த தீனுக்கான பங்களிப்பு உங்களால் அல்லாவுடைய தீன் கீழே போய்க்க கூட உங்களால் அல்லாவுடைய தீனுக்கு ஒரு கெட்ட பேர் என்ன செய்யக்கூடாது வந்திருக்க கூட ஆனா இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நான் பல முஸ்லீம்களுடன் பழகியிருக்கிறேன் அவர்கள் வந்து என்ன எந்த வகையிலையுமே பொருத்தமே இல்லை ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னா நீ எங்கே போய்க்கணும் இஸ்லாத்துக்கு வெளியே போய் திரிக்கணும் முஸ்லீம் அல்லாதவர்கள் தீன் ஒரு முஸ்லீம் ஒரு மனுஷனை திருத்தலைண்டா ரெண்டு பேரே இல்லை இது என்ன வசனம் எது சொல்லுது டோட்டலாக எதை சொல்லுது முஸ்லீம் சமுதாயத்தை பல முஸ்லீம்களுடன் பழகி இருக்கிறேன் பல முஸ்லீம் இருக்கிறான் பல முஸ்லீம் அல்லாதோட பழகும் நல்லா இருக்கிறான் என்ன அர்த்தம் கொல்கத்தர்லேருந்து தான் அர்த்தம் சில முஸ்லீம்களோடு பழகி இருக்கிறேன் சில முஸ்லீம்கள் நான் அப்படி இல்லை என்ன எழுத வேண்டிய அவசியம் இல்லை பேச வேண்டிய அவசியம் இல்லை சில முஸ்லீம்கள் தானே அப்படி நாங்கள் உலகத்தில் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க சிலர் ஆனால் இந்த வார்த்தை சொல்கிறேன் என்ன பலரோட நான் டீல் பண்ணிக்கிறேன் எல்லாருமே மோசடிக்காரம் முஸ்லீம் அல்லாதவர்களை பொறுத்த நேர்மையாக நடக்கிறாங்க உனக்கு பிஸ்னஸில் ஒரு லாபம் வந்ததுக்காக டோட்டல் இஸ்லாத்தையும் கீழே வரையா இல்லையா இப்போ நீ என்ன செய்யணும் செஞ்சவனை சொல் சரியா அந்த பிழை செய்தவனுக்கு என்ன செய் மைனஸ் சொல்லு நீ எதுக்குமே சொல்கிறாய் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் சொல்கிறேன் அப்ப இது வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றிய அந்த கெடுதலை ஏற்படுத்துகிறது ஒரு மனிதரை சிறையில அடைச்சு ஒரு படை தளபதியை அடைத்து விட்டு முன்னாள் பசியில போட்டுட்டு அவருக்கு பன்றி இறைச்சியை கொடுக்குறாங்க சாப்பிட்றான்னு பார்க்க அவர் சாப்பிடல அப்ப அவர் கேட்கிறாங்க இங்கேயே சாப்பிடல ஒன்று மார்க்கத்தில் அனுமதி தான் இந்த மாதிரி கட்டத்தில் சாப்பிட்றாரு சொல்றாரு அம்மா என்னது அம்மா இன்னும் தரூரத் தகல்லத்துல நிர்பந்தம் எனக்கு இதை சாப்பிடுவதை அனுமதித்திருக்கிறது நிர்பந்தத்தில் இதை சாப்பிடலாம் எனக்கு அனுமதித்திருக்கிறது ஆனால் நீங்க விரும்பினது அல்லாவுடைய மார்க்கம் கேவலப்படணும் என்பதற்காக அதனால இந்த உயிரே போனால் நான் சாப்பிட மாட்டேன் உங்களுடைய விருப்பம் என்ன தெரியுமா ஒரு முஸ்லீம் பன்றி இறைச்சி தின்றான்னு சொல்லணும் என்றது அதனால நான் என்ன செய்ய மாட்டேன் நிருப்பந்தத்துக்காக என்ன செய்ய மாட்டேன் அவர் பார்த்தது என்ன தெரியுமா அல்லாவுடைய மார்க்கத்துக்கு என்ன பேர் வருதுன்னு சொல் இதுக்கு கிடைக்கிற அஜீர்த்திக்கு தானே இது பெரிது ஏன்னா நீங்க நுஸ்ரத்துத்தின் அல்லாஹுடைய தீனுக்கு உதவி செய்கிறீங்க ஆனால் சொந்த வாழ்க்கையின் ஒரு காரணமாக அல்லாவுடைய தீன மைனஸா பேசக்கூடிய அவன் நினைக்கிறாங்கன்னா முஸ்லிம தான் நம்ம விமர்சிக்கிற இஸ்லாத்தை விமர்சிக்கல நடைமுறையில் இல்லாத மார்க்க ஒரு மார்க்கமானு கேட்கிறேன் எழுபத்தஞ்சு வீத மக்களால் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு மார்க்கம் அது மார்க்கமானு கேட்கிறேன் அப்ப ரெண்டு முஸ்லிம்களை நீ விமர்சிக்க வேண்டிய நீ டோட்டல் முஸ்லிம்களை சொல்வது உன் அக்கைதால் உள்ள கோளாறு உன் வலாவல் பராளில் உள்ள கோளாறு நீ யாருக்கு சார்பாக யாருக்கு வெறுப்பாக இருக்கிறாவிட கோளார் யாரை சொல்லணும் அவனை மட்டும் தான் நீ என்ன செய்யணும் சொல்லணும் இஸ்லாத்தை என்ன செய்யக்கூடாது அதில் கொண்டு வந்து சொல்லக்கூடாது நிறைய முஸ்லீம்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது சில முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வந்தோடனே அவங்க தெரியாமல் அப்படி பேசலாம் நான் முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரவில்லை அப்படின்னு முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வராது யார் இருக்கிறான் பார்த்து தான் இஸ்லாத்துக்கு வரணும் நீ முஸ்லீமை பார்த்து தான் இஸ்லாத்தை படிப்பாய் ஜிங்களை பார்த்தா படிக்கிறது சரியா முஸ்லீம்களை பார்த்து இந்த முஸ்லீம்கள் பள்ளிக்கு போகிறாங்க அதான் சத்தம் கேட்குது குர்வான் ஹாதி இதெல்லாம் பார்த்து போட்டு இஸ்லாம் என்னென்னு பார்க்க நினைக்கிறாய் முஸ்லீம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரவில்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது ஐயா முன்னூணு அலைக்கான் அஸ்லமும்

உச்சகட்டாமல் மார்க்கத்துக்கு நீங்க செய்யக்கூடிய உதவி மார்க்கத்தை பற்றிய நல்ல எண்ணம் பதிவதற்கான உதவி மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக நீங்க செய்யக்கூடிய சமுதாயத்தில் மார்க்கத்துக்கு குறிப்பாக மார்க்கத்துக்கு கெட்ட எண்ணங்கள் விமர்சனங்கள் வராமல் நீங்க நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் எனவே இதுல இதுல நீங்க எல்லா இடங்களையும் சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் ஒரு பங்காளராக என்ன செஞ்சிருங்க மாறிவிடுங்கள் உங்களுக்கு பெரிய அஜர் என்ன செய்து மறுமையில உண்டு இது முதல் பகுதி